அடுத்த ஆட்டத்தில் கூட சடையாபுரம் அணியினரும் விவி ஜூனியரும் தயாரில் இருக்கும். சடையாபுரம் விவி ஜூனியர்.
இந்த போட்டிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள அருமை மாப்பிள்ளை பிபிஎஸ் பட்டாசு பாலு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பாலு பட்டாசு பாலு நமது மண்ணின் மைந்தர்.
அவர் பேர் எதுக்கு பட்டாசு வந்துன்னு தெரியல, ஏதோ பட்டாசு வந்தா கேட்டுருக்காருன்னு தெரியல.
தம்பி கொஞ்சம் ஓரம் ஓரம் நின்னுங்க.
சடையபுரம் விவி ஜூனியர்ஸ் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் ஓரம் ஓரம்.
அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கோவிந்தா பேரி, அதனை எய்த்தாடும் SM sports club B அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய சடையாபுரம் அணியினரும் விவி ஜூனியரும் தயாரிலே இருக்கும். இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய ஸ்ரீ கோவிந்தபேரி அணியினரும் SM sports club B அணியினரும் தயாரிலே இருக்கும்.
ஸ்லோவாக ஓடுதா, ஸ்பீடாக ஓடுதா? இதில் ஓடுறது அப்படியே இது இது மட்டும் நெட்டு பொறுத்து.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டம் சடையபுரம் விவி ஜூனியர்ஸ். தங்களை தயார்நிலைப்படுத்துகிற மைதானம் வாங்க. Next match Sadayapuram
இரு அணியினரும் தயார் நிலையில் இருங்க. நமக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் உடனடியாக களத்திற்கு வாங்க.
Third raid, third raid. VP Sakthi Brothers third raid, third raid.
பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய சடையாபுரம் அணியினரும் விவி ஜூனியர் அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும்.
மத்திய சென்னை தான் நமக்கு கோட்டை. ஆனா எதிரி எந்த சென்னையில இருந்தாலும் விட மாட்டேன். பட்டாசு பாலு. இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும். மத்திய சென்னை தான் நமக்கு கோட்டை. ஆனா எதிரி எந்த
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தென்றல் குறிச்சிக்குளம் 5 வெற்றி புள்ளிகளும்
பாடல்கள் மற்றும் காட்சிகளை கண்டுகளிக்க.
வீரா பெருஞ்சலி 4 வெற்றி புள்ளிகளும். 5-4.
கோயில் குளம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி. புண்ணியம் செஞ்சிருக்கு தென்காசி பூமி. கோயில் குளம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி. புண்ணியம் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் பேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி. கிழக்கு இருட்டி போச்சு, மேற்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி. மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா, இன்னொரு கையங்களை தத்தெடுத்த ராசா. ஐயா நீ போராடுவாய் ஐயா.
Half time score Thendral Kurichikulam 6 வெற்றி புள்ளிகளும் இரளா பெருஞ்செல்வி 4 வெற்றி புள்ளிகளும் 6-6.
Next match Sadayapuram VV juniors. Sadayapuram VV juniors மைதானம் வந்துருங்க. அவரை தொடர்ந்து Sri Govindaperi SM sports club B.
கொஞ்சம் மேட்ச் நடக்கும் போது கொஞ்சம் பாட்டு போடாங்க. கொஞ்சம் மேட்ச் நடக்கும் போது கொஞ்சம் பாட்டு போடாங்க. சடையாபுரம் விவி ஜூனியர் உடனே கிரவுண்ட் பக்கம் வாங்க தம்பி. மேட்ச் முடிய போது கிரவுண்ட் பக்கம் வாங்க. சடையாபுரம் விவி ஜூனியர். அதற்கு அடுத்த ஆடக்கூடிய ஸ்ரீ கோவிந்தபுரி அணியினரும் SM sports club B அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். கடைசி 5 நிமிஷம். Last 5 minutes apply. Sadayapuram VV junior ground வாங்க, உடனே வாங்க தம்பி, கிரவுண்ட் வாங்க.
இதுமே
சேருக்கு மேல சேரப்பட்டு உட்காரு.
இரண்டு அணியினரும் கிரவுண்ட் வரலாம்.
இது மேல எப்படி போட முடியும்?
நமது விளையாட்டு
எவனு தூக்கிட்டு போயிரும்.
நான் எங்க
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தென்றல் Kurinjikulam 6 வெற்றி புள்ளிகளும்
வீரர்களுக்கு இலவசமாக
இது கை வைக்கிறது
ஈரா
மருத்துவ சேவை செய்து
கை வைக்கி
பெருஞ்செல்வி 6 வெற்றி புள்ளிகளும் இரு அணிகளும் சம
கொண்டிருக்கும்
இல்லை, நான் எப்படி போட்டு
வெற்றி புள்ளிகள்.
நலம் மருத்துவமனை அவர்களுக்கு பேபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக எங்களது
தருவேன்?
உன் பக்கத்துல உட்காந்து தம்பி எந்த ஊரு?
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டு வீரர்களுக்கு சிறிது
நான் இவன்ட்ட கொடுங்க, இவன் உட்காருவான். இதில் உட்காரு.
சேரப்பட்டு உட்காருமா.
காயமானாலும் கூட உடனடியாக முதலுதவி செய்யும்
வந்த உடனே சேர கையில் கொடு, சரியா?
தருவோம் தருவோம்.
டாக்டர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நலம் மருத்துவமனை கங்கணங்குளம் அந்த மருத்துவமனைக்கும் பேபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு வாரத்தில் பார்ப்போம். போட்டு விடுதான் நம்மள இது வரைக்கும் போடலாம். என்னெல்லாம் மனுஷன் நான் ஏசனா ஏன் ஏச மாட்டேங்க?
லாஸ்ட் 4 மினிட்ஸ் அப்ளை. கடைசி 4 நிமிடம்.
நாம கடைக்கு போவ, சந்தைக்கு போவ.
லாஸ்ட் 4 மினிட்ஸ் அப்ளை. கடைசி 4 நிமிஷம். சடையாபுரம் விவி ஜூனியர் கிரவுண்ட் வாங்க தம்பி, கிரவுண்டுக்கு வாங்க.
இன்னும் இங்க ஒரு 3 கொண்டு வருவீங்களா? வேற யாரும்
<laughs>
Third raid. Third raid.
Sadayapuram VV junior உடனடியாக ஆடுகளம் வாங்க.
இதுவரை ஆடி தென்றல் குறிச்சிக்குளம் 8 வெற்றி புள்ளிகளும், வீரா பெருஞ்செல்வி 7 வெற்றி புள்ளிகளும்.
மேட்ச் முடிஞ்சிட்டு உடனடியாக ஆடுகளம் வாங்க. சடையபுரம் விவி ஜூனியர்.
குறிச்சிக்குளம் 8 வெற்றி புள்ளிகளும், வீரலா பெருஞ்செல்வி 7 வெற்றி புள்ளிகளும். சடையாபுரம் விவி ஜூனியர் உடனே கிரவுண்டு வாங்க. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
வர சொல்லி நமக்கு கிரவுண்ட் கூப்பிடு.
கிரவுண்டுக்கு வாங்க. சடையாபுரம் விவி ஜூனியர் கிரவுண்டுக்கு வந்துடலாம். மேட்ச் முடியும் போது கிரவுண்டுக்கு வந்துருங்க.
நமது விளையாட்டு வீரர்களுக்கு இலவசமாக மருத்துவ உதவி செய்யும் மருத்துவமனை நலம் மருத்துவமனை கங்கணங்குளம் செந்தில்குமார், டாக்டர் செந்தில்குமார் சார் அவர்களுக்கும் சேக் சார் அவர்களுக்கும் விவி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
சடையாபுரம் விவி ஜூனியர் தம்பி கிரவுண்டுக்கு வாங்க. மேட்ச் முடியும் போது கிரவுண்டுக்கு வந்துருங்க. உடனே வாங்க. கடைசி 2 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். குறிச்சிக்குளம் 8 வெற்றி புள்ளிகளும், வீரலா பெருஞ்செல்வி 7 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 1, 8, 7. சடையாபுரம் விவி ஜூனியர் உடனே கிரவுண்டு கிட்ட வாங்க. அதற்கு அடுத்த ஆட்டத்தில் ஆடக்கூடிய Sri Govindaperi SM school boys அணியினரும். Third raid, third raid. Sadayapuram VV junior உடனே கிரவுண்டுக்கு வாங்க தம்பி. மேட்ச் முடிஞ்சு வாங்க, சீக்கிரம் வாங்க, கிரவுண்டுக்கு வந்துருங்க.
நமது விளையாட்டு அணியினருக்கு
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தென்றல் குறிச்சிக்குளம் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் வீரலா பெருஞ்செல்வி 8 வெற்றி புள்ளிகளும்.
மருத்துவ உதவி வழங்கி வரும் நலம் மருத்துவமனை டாக்டர் செந்தில்குமார் அவர்களுக்கும் டாக்டர் சேக் அவர்களுக்கும் இந்த கபடி போட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம். கடைசி ஒரு நிமிடம்.
மக்களின் நலனுக்காகவே நன்மை செய்யும் ஒரே மருத்துவமனை நலம் மருத்துவமனை கங்கனாங்குளம்.
தென்றல் குறிச்சிக்குளம் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் வீரலா பெருஞ்செல்வி 8 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசம் 1. சடையாபுரம் விபி ஜூனியர் உடனே கிரவுண்டுக்கு வாங்க தம்பி. மேட்ச் முடிஞ்சு கிரவுண்டுக்கு வாங்க, உடனே வாங்க தம்பி. சடையாபுரம் விபி ஜூனியர். அதற்கு அடுத்த நாள் ஸ்ரீ கோவிந்தபுரி அணியினரும் SM school boys அணியினரும் தயாரில் இருக்கும்.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. மாப்பிள்ளை, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
மேட்ச் ஓவர். மேட்ச் முடிஞ்சு.